விருதுநகர் கூரைக்குண்டு பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய பல லட்ச ரூபாய் மதிப்புடைய சீருடைகள் இதுவரை வழங்கப்படாமல் தொடக்கப்பள்ளி கட்டிடத்தில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயராமனிடம் கேட்கலாம். ஜெயராமன், மாணவர்களுக்கான சீருடைகள் எத்தனை நாட்களா இங்கு இது போன்று குவித்து வைத்திருக்கு?
வணக்கம் மேடம். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கூரைக்குண்டு பகுதி உள்ளது. இங்கு இந்த கல்வியாண்டின் தொடக்கத்தில், அதாவது 2017 மே மாதம் விருதுநகர் ஒன்றிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய சீருடைகள் மொத்தமாக இங்குள்ள தொடக்க பள்ளி கட்டிடத்தில் இறக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் இதுவரை இந்த சீருடைகள் அந்தந்த சேர வேண்டிய அந்தந்த பள்ளிகளுக்கு பிரித்து அனுப்பப்படவில்லை. கடந்த மே மாதம் இறக்கி வைக்கப்பட்ட இந்த சீருடை மழையில் நனைந்து சேதமடைந்து காணப்படுவதால் யாருக்கும் பயனற்று போகக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு இந்த ஆண்டுடன் இந்த சீருடையை முடிவுற்று அடுத்த கல்வியாண்டின் தொடக்கத்தில் புதிய சீருடைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதனால் பல லட்சம் மதிப்பிலான இந்த சீருடைகள் சேதமடைந்து யாருக்கும் பயனற்று போகும் நிலை உள்ளது.
ஜெயராமன், இந்த சீருடைகள்லாம் எப்ப குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டி இருக்கிறது? ஏன்னா இப்ப பள்ளியே நிறைவடையக்கூடிய தருவாயில இருக்கிறது, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது பரீட்சைகள்லாம் வருவதற்கு. ஏன் இவ்வளவு காலமாக இன்னும் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படாம இருக்கிறது? இது தொடர்பாக பள்ளிக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்களா? அவங்க ஏதாவது காரணத்தை சொன்னாங்களா?
நிச்சயமாக சார், நான் இது தொடர்பாக இந்த சீருடைகள் வந்து இந்த மாதம், அதாவது 2017 மே மாதம் இங்கு இந்த பள்ளியில் இறக்கி வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து இந்த கடந்த ஆகஸ்ட் செப்டம்பரில் அந்தந்த பள்ளிகளுக்கு அனுப்பி அந்தந்த மாணவர்களிடம் வழங்க வேண்டிய சீருடைகள் அதிகாரிகளின் அலட்சிய போக்கு மற்றும் மெத்தனம் காரணமாகவே இந்த சீருடைகள் இதுவரை வழங்கப்படவில்லை. மேலும் இது தொடர்பாக நாம் கல்வி அலுவலரிடம் தொடர்பு கொண்டு கேட்டதற்கு இன்னும் 2 தினங்களில் இந்த சீருடைகள் வேறு இடத்திற்கு மாற்றப்படும் என்று கூறியுள்ளாரே தவிர அந்தந்த பள்ளிக்கு அனுப்பி மாணவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்ற தகவலை அவர் கூறவில்லை.
கடந்த 2017ஆம் ஆண்டே கொண்டு வந்து வைத்து விட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறீங்க. ஓராண்டு காலமாக அந்த குழந்தைகளுக்கு இந்த சீருடைகள் வழங்கப்படவில்லை. ஏன் இந்த குழந்தைகளுக்கு சீருடைகள் வழங்கப்படலை அப்படிங்கிறத சூப்பர்விஷன் பண்ணியோ அல்லது கண்காணிப்புக்காகவோ கல்வி அதிகாரிகள் யாருமே அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லையா?
வரவே இல்லை மனோஜ். இதுவரை தகவல் நமக்கு அளிக்கப்படவில்லை. கல்வி அலுவலர் இது தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. அந்த பள்ளியில் பணிபுரியும் தொடக்க பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களிடம் கேட்டதற்கு கடந்த ஆண்டு வைக்கப்பட்ட இந்த சீருடை இன்றும் எப்பொழுது கேட்டாலும் இன்னும் 2 தினங்களில் எடுத்துவிடுவோம் எனவே கல்வி அலுவலர்கள் பதிலளித்துள்ளனர். இதுவரை இந்த சீருடைகள் இந்த பள்ளியிலிருந்து எடுக்கப்படவில்லை.
உங்க தகவல்களுக்கு நன்றி.